காமராஜர் காலத்தில் 1954 என்றிருக்கிறேன், என்னுடைய நூலில் குறிப்பிட்டுள்ளேன். அதில் இந்த பிற்படுத்தப்பட்ட அனைவருக்கும், அதாவது MBC என்பவர்களுக்கு அனைவருக்கும் எஸ்சிக்குரிய சலுகைகள் அவர்களும் அனுபவிக்கலாம் என்று அவர் ஒரு ஜீவோ போடுறாங்க. அப்போ இன்றைக்கு மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் என்று பெயருக்குத்தான் இருக்கிறார்களே ஒழிய அவர்கள் எஸ்சிக்குரிய அத்துணை சலுகைகளையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதே உண்மை. அது மட்டுமல்ல, கள்ளர் முன்னேற்றத்திற்காக, கள்ளர்கள் மறவர்களுக்காக குற்றப்பரம்பரை சட்டத்தில் வந்து திருத்தப்பட்டவர்களுக்கு அவர்களுக்காக கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கல்வி சாலைகள் மற்றும் ஹாஸ்டல்கள், அதில் பல சலுகைகள், அதாவது காலில் செருப்பு போடுவதற்கும் பென்சில், பேனா, எழுத்து மற்றும் அவர்களுக்கு பேச்சுக்கு பயிற்சிகள் என்று அனைத்து சலுகைகளும், அதாவது ஹாஸ்டலில் என்ன மெனு, முட்டை வழங்கப்படுவது, கோழிக்கறி வழங்கப்படுவது, இதன் முதற்கொண்டு மெனு சார்ட் என்னுடைய இதில் போட்டிருக்கேன். சிட்டிசன் சார்ட்டர் என்று பேக்வர்ட் கிளாஸஸ்க்குரிய சிட்டிசன் சார்ட்டர், அதில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சட்டையை அயன் பண்ணுவதற்கு கூட இந்த மாதிரி சலுகைகள் பிசிக்கு நான் சொல்கிறதெல்லாம் வழங்கப்பட்டுள்ளது.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இன்னைக்கு டெல்லியில் வந்து பட்டியல் வெளியேற்ற இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து நடைபெற்றது. ஒரு 7 நிமிடங்களுக்கு மேலே இங்கிலீஷ் வந்து அதை நம்மளோட அந்த பட்டியல் வெளியேற்ற ஏன் அப்படின்றத விளக்கியிருந்தீங்க. அதை பற்றி தமிழாக்கம் பண்ணிங்கன்னா மக்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நேர்காணல் எடுத்துருக்கோம். அது சம்மந்தமாக மக்கள்கிட்ட கொஞ்சம் விளக்கிறீங்களே.
வணக்கம். எனது சொந்தங்களான தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று ஜந்தர் மந்தரில் நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் பட்டியல் வெளியேற்றத்திற்காக நடத்தினோம். அதனுடைய தமிழ் உரையாக இங்கு நான் பேசுகிறேன். இந்து தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் சாதி பிரிவிலிருந்து விலக்க வேண்டும் என்ற எங்கள் நீண்டகால கோரிக்கை குறித்து மத்திய மற்றும் மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்க தமிழ்நாட்டைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் ஜூலை 17, 2025 அன்று நமது நாட்டின் தலைநகரான புது டில்லியில் உள்ள ஜந்தர் மந்தரில் கூடியுள்ளோம். நான் இதை தொடங்குவதற்கு முன் எங்கள் 7 உட்பிரிவுகளை தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை பெயரில் கீழ் ஒன்றிணைத்து ஏப்ரல் 2021 ஆண்டு நாடாளுமன்றத்தில் அதற்கான மசோதாவை நிறைவேற்றி எங்களுக்கு ஆதரவளித்த எங்கள் மாண்புமிகு பிரதமர் திரு மோடிஜி அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள், திரு ஆடிட்டர் திரு குருமூர்த்தி அவர்கள், எங்கள் நிதி அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன் அவர்கள் மற்றும் எங்கள் முன்னாள் தமிழக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் எங்களுக்கு ஆதரவளித்த அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். அந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல முடியாத மகிழ்ச்சியில் திளைத்திருந்தோம். எங்கள் பெயர் மாற்றத்தை பற்றி பேசிய பொழுது நமது பாரத பிரதமர் அவர்கள் தனது பல பொது மேடைகளில் தேவேந்திர குல வேளாளர்களை பற்றி மிகவும் பெருமையாக பேசினார். நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்ற சொற்றொடரால் அவர் எங்களை உற்சாகப்படுத்தினார். இது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை தந்தது. ஒரு உண்மையான அரசாங்கம் தனது குடிமக்களின் நியாயமான கோரிக்கைகளை சாத்தியமான வரம்புகளுக்குள் உட்பட்டிருந்தால் அதனை நிறைவேற்றுவது அந்த உண்மையான அரசாங்கத்தின் கடமையாகும் என்று அவர் மேற்கோள் காட்டினார். அதைத் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளரை SC பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்ற தற்போதைய இரண்டாவது நீண்டகால கோரிக்கையை வலியுறுத்தவே இந்த போராட்டம், ஜந்தர் மந்தர் போராட்டம். ஆனாலும் அதிர்ச்சி ஊட்டும் வகையில் நமது தற்போதைய தமிழ்நாடு அரசு அதனுடைய கடிதத்தில் தேவேந்திர சேனா அறக்கட்டளை தலைவர் திரு சேகர் அவர்களுக்கு 4/1/2025 அன்று எழுதிய கடிதத்தில் எங்களை SC பட்டியலிருந்து விலக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை நம்முடைய கோரிக்கை தமிழக அரசால் மறுக்கப்பட்டுள்ளது என்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக உள்ளது. மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் கூறிக்கொள்வதெல்லாம் 1936ஆம் ஆண்டு அப்போதைய மெட்ராஸ் பிரசிடென்சி ஆட்சியாளர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் பிரிட்டிஷ் இந்திய அரசாங்கத்தால் நாங்கள் தவறாக SC வகுப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டோம் என்பதை உறுதியளிக்கிறோம். இது எங்கள் சமூகத்திற்கு எதிரான பல காலகட்டங்களில் பல்வேறு அரசியல் சூழ்ச்சிகளாலும் சதிகளாலும் உள்ளடக்கியதின் விளைவே இது. எனவே கடந்த கால அரசாங்கங்கள் செய்த தவறுகளை சரி செய்ய எங்கள் மத்திய மாநில அரசாங்கங்களை நாங்கள் வலியுறுத்துகிறோம். SC பிரிவிலிருந்து விலக்குவதற்கான டிகேவியின் நியாயமான கூற்று என்பது இந்திய அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமைகளின் கீழ் வரும் சுதந்திரம் மற்றும் சமத்துவத்திற்கான எங்கள் உரிமை என்பதை நாங்கள் இங்கே வலியுறுத்துகிறோம். எங்கள் நியாயமான கோரிக்கையை நிராகரிப்பது என்பது இந்திய அரசியல் அமைப்பையே நிராகரிப்பதற்கு சமமானது. நமது இந்திய அரசியல் அமைப்பு இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் அடிப்படை உரிமைகளை உத்தரவாதம் அளிக்கிறது. அதன் முகவுரை அனைவருக்கும் சமத்துவம், சுதந்திரம் மற்றும் நீதியை எடுத்துச் சொல்கிறது. அதன்படி இந்த SC என்ற பட்டியலிடப்பட்ட சாதியில் இருந்து வெளியேறுவது என்பது எங்களுடைய ஜனநாயக சமூக உரிமை. மேலும் பிரிட்டிஷ் இந்திய அரசாங்கத்தால் அவர்கள் இந்தியாவை விட்டு ஏறுவதற்கு முன்பு அறிமுகப்படுத்தப்பட்ட இப்போதைய சாதி வகைப்பாடு, தற்போதைய காஸ்ட் கேட்டகரைசேஷன் என்பார்கள், இந்த சாதி வகைப்பாடு முறை என்பது இந்த நாட்டில் யாருக்கும் இதுதான் விதி என்று சொல்வதற்கில்லை. 1919ஆம் ஆண்டு அன்றைய பிரிட்டிஷ் இந்திய வாக்குரிமை குழுவால் தற்காலிக தேர்தல் சீர்திருத்தமாகவே இது தொடங்கப்பட்டது. அப்போது இருந்த தாழ்த்தப்பட்ட மக்களை மேம்படுத்தவும் அவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்கவும் பரிந்துரைக்கப்பட்ட டெப்ரஸ்டு கிளாஸ், அன்றைய டெப்ரஸ்டு கிளாஸ் பிரிவில் இருந்த இருப்பவர்களுக்கு மெட்ராஸ் பிரசிடென்சியால் அந்த பிரிவில், டெப்ரஸ்ட் பிரிவில் சட்டவிரோதமாக தாழ்த்தப்பட்ட வகுப்பில் சேர்க்கப்பட்டுள்ளோம் என்பதே உண்மையானது. இது எங்கள் சமூகத்திற்கு நேர்ந்த பெரிய அநீதியாகும். மெட்ராஸ் பிரசிடென்சி பரிந்துரைகளின் அடிப்படையில் ஜூன் 6, 1936 அன்றைய பிரிட்டிஷ் இந்திய அரசாங்கம் எங்களை பட்டியலிடப்பட்ட சாதிகள் என்று SC பட்டியலில் வகைப்படுத்தினார்கள். மாறாக தேவேந்திர குல வேளாளர்களான நாங்கள் மருதநில நாகரிகத்தை உருவாக்கிய மிக பழமையான தமிழ் விவசாய மற்றும் போர் வீரர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். நாங்கள் பசுவை வணங்குபவர்கள். தமிழ் சங்க இலக்கியங்கள் எங்களை மல்லர்கள் என்றும், கல்வெட்டுகள் எங்களை குடும்பர், குடும்பி, குடும்பு என்றும் 12,000 கோத்திரப் பெயர்களாக குறிப்பிடப்படுகிறது. பாரத பிரதமரால் பெருமையாக பேசப்பட்ட உத்திர மல்லூர் என்னும் உத்திர மேரூர் குடவோலை தேர்தல் முறை என்பது அனைத்து அன்றைக்கு இருந்த அனைத்து தமிழக மக்களுக்கு அல்ல. அது குடும்பர் என்ற குடவோலை முறை என்பது குடும்பர்களுக்கு மட்டுமே உரிய சொத்தாகும். அது குடும்ப முறைக்குரிய குடவோலை முறையாகும். அது அன்றைக்கு இருந்த பிராமணர்கள் வாழ்ந்த சதுர்வேதி மங்களையும் இந்த குடும்பு கட்டுப்படுத்தியது என்பதற்கு பல கல்வெட்டு ஆதாரங்கள் உண்டு. சோழர் ஆட்சி என்பது குடும்பாட்சி என்பதற்கு தேவேந்திர சக்கரவர்த்தி பராந்தக குஞ்சர மல்லர் என்ற சோழர்கால குடும்பாட்சியின் என்ற மல்லர் இன சோழர்கால குடும்பாட்சியின் எடுத்துக்காட்டாகவும், நாங்கள் தேவர் தலைவன் தேவேந்திரன் மற்றும் மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்களின் சந்ததியினர் என்பதற்கு பல ஆதார கல்வெட்டுகளும் எங்கள் செப்பேடுகளும் எடுத்துரைக்கிறது. தமிழ்நாட்டில் 400க்கும் மேற்பட்ட முக்கிய கோவில்களில் பாரம்பரியமாக கோவில் முதல் உரிமைகளுடன் நாங்கள் பெருமையாக வலம் வருகிறோம். மற்றும் தேவேந்திர குடும்பருக்கு மட்டுமே பரிவட்டம் கட்ட வேண்டும், குடும்பர் தவிர்த்து வேறொருவருக்கு பரிச்சட்டம் சூட கடவதல்லாது என்று சோழர்கால அபிமுக்தேஸ்வரர் கோவில் கல்வெட்டுகள் தெரிவிக்கிறது. இப்படிப்பட்டு புராணங்கள், மனு தர்மம், கல்வெட்டு பதிவுகள் மற்றும் செப்பேடுகள் ஆகியவற்றில் எங்கள் பெருமையான வரலாற்றையும் குற்றுக்களையும் விளக்கும் சான்றுகள் எங்களிடம் உள்ளன. எனவே இப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த சமூகம், ஒரு குலம் எவ்வாறு தாழ்த்தப்பட்ட சமூகமாகும், ஒரு பட்டியலிடப்பட்ட சமூகமாகும் என்பது நாட்டின் ஒவ்வொரு சாமானியனுக்கும் தோன்றக்கூடிய கேள்வியாகும். மேலும் 1957-58ஆம் ஆண்டு SC/ST ஆணைய அறிக்கையில் திரு காக்கா சாஹிப் கலேல்கர் பட்டியலிடப்பட்ட சாதிகள் என்ற SC பட்டியலை முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும், totally should be scrapped away என்று பரிந்துரைத்துள்ளார். அதன் அடிப்படையில் லோக்கர் குழு என்று அழைக்கப்படும் பட்டியலிடப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினரின் பட்டியல் திருத்தம் குறித்த ஆலோசனை குழு 1965ஆம் ஆண்டு தனது அறிக்கையில் இதனை சுட்டிக்காட்டி, SC/ST ஆணையத்தின் பரிந்துரைகளை சுட்டிக்காட்டி ஒரு சாதியற்ற, ஒரு வகுப்பற்ற ஒரு சமூகத்தை இறுதி இலக்காக அடைய வேண்டுமானால் இந்த பட்டியலிடப்பட்ட சாதிகள் மற்றும் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் மட்டுமல்லாது பிற பின்தங்கியவர்கள் பட்டியல் கூட, அதாவது OBC பட்டியல் கூட ஒவ்வொரு வருடமும் குறைக்கப்பட்டு இந்த பட்டியல் என்பது எப்படி மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்றால் அறிவின் அடிப்படையிலும் மற்றும் பொருளாதார அடிப்படையிலும் இவை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளது. ஆனால் இந்த லோக்கல் கமிட்டி பரிந்துரைப்பு என்பது எந்த அரசாங்கத்தாலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவேதான் எங்களை போன்றவர்களுக்கு இந்த நிலை எங்களை போன்றவர்கள் இந்நிலையில் பரிதாபமாக இருக்கின்றோம். எங்களது குழந்தைகள் மிகவும் அறிவாளியாக இருக்கிறார்கள். முதல் மதிப்பெண்கள் பெறுகிறார்கள். பள்ளியிலும் கல்லூரியிலும் சிறந்து விளங்குகிறார்கள். என்றாலும் அவர்கள் பள்ளிக்கூடங்களிலும் கல்விக்கூடங்களிலும் இவர்கள் SC என்று இழிவாகவும் பேசவும் நடத்தவும் படுகிறார்கள் என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாகும். இது எங்கள் மேல் உள்ள ஒரு சைக்காலஜிக்கல் அட்டாக் என்பார்கள். இது எங்களை மேலே முன்னேற விடாமல் ஆக்குவதற்குரிய பொலிட்டிக்கல் ஒரு சூழ்ச்சி, சோஷியல் அண்ட் பொலிட்டிக்கல் சூழ்ச்சி என்று என்னால் சொல்ல முடியும். தற்போது நாங்கள் எங்கள் மேல் உள்ள இந்த கரைகளை நீக்குவதற்கு ஒரு ஒருங்கிணைந்த சமூகமாக ஒரு ஒன்றுபட்டு மேம்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மரியாதைகளையும் சமூக அந்தஸ்துகளையும் உரிமைகளையும் தன்மானங்களையும் மீட்டெடுக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளோம். ஆதலால் இன்றைய தினமான 17 ஜூலை 2025 அன்று நாங்கள் இந்த ஜந்தர் மந்தரில் பகிரங்கமாக நாங்கள் SC இல்லை என்று பிரகடனப்படுத்துகிறோம். நமது இந்திய அரசியல் சட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய உரிமையை தர வேண்டும் என்று அது விளக்குகிறது. எனவே மாநிலத்தின் மிக உயர்ந்த இறையாண்மை, எங்கள் மாநிலத்தின், அதாவது இந்த நாட்டின் மிக உயர்ந்த இறையாண்மை எங்கள் கோரிக்கைக்காக தமிழ்நாடு அரசை வலியுறுத்தவும், தற்போதைய பட்டியலிடப்பட்ட சாதி பிரிவிலிருந்து எங்களை விரைவில் விலக்கி ஓசியில் சேரவும் நாங்கள் எங்களை பரிந்துரைக்க நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் இந்து மனு தர்மம் 10:22 என்பது பல்லர்கள் என்னும் மல்லர்கள் என்ற நாங்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி உயர் படிநிலையில் வரும் இராத்திய சத்திரியர்கள் என்று கூறுகிறது. உலகின் மிக பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் அவர்களுக்கு இந்த தேவேந்திரகுல வேளாளர்களின் இறுதி பிரார்த்தனையாக இதை முன்வைக்கிறோம். மற்றும் சலுகைகள் பற்றி பலர் கேட்கிறார்கள். நீங்கள் எஸ்சியில் இருந்து விலகிவிட்டால் உங்களுக்கு எஸ்சிக்குரிய சலுகைகள் போய்விடாதா, நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் மிகப்பெரிய சலுகைகள் போய்விடாதா என்பது மிகவும் நகைக்கத்தக்கதாக உள்ளது. இன்றைக்கு யாருக்கு சலுகைகள் இல்லை, யாருக்கு ரிசர்வேஷன்ஸ் இல்லை? பிசிக்கு இல்லையா, எம்பிசிக்கு இல்லையா, ஈவன் எஃப்சி என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் பின்னடைந்தவர்கள் என்று 10% அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சலுகைகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் இன்னும் ஒரு கூற்று என்னவென்றால், அதாவது பட்டியல் சாதிக்குரிய அத்தனை சலுகைகளும் எங்களுக்கும் வேண்டும், எங்களை பட்டியல் போடுங்கள் என்று நாடார்கள் உட்பட கள்ளர் மறவர் உட்பட இன்னும் பல சாதிகள், அது என்னுடைய நூலில் நான் அதை குறிப்பிட்டுள்ளேன். அதில் 5வது பாகத்தில் இப்படி பல சாதிகள் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்த அதன் காரணமாக காமராஜர் காலத்தில் 1954 என்றிருக்கிறேன், MSM number அது மறந்துவிட்டேன், என்னுடைய நூலில் குறிப்பிட்டுள்ளேன். அதில் இந்த பிற்படுத்தப்பட்ட அனைவருக்கும், அதாவது MBC என்பவர்களுக்கு அனைவருக்கும் எஸ்சிக்குரிய சலுகைகள் அவர்களும் அனுபவிக்கலாம் என்று அவர் ஒரு ஜீவோ போடுறாங்க. அப்போ இன்றைக்கு மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் என்று பெயருக்குத்தான் இருக்கிறார்களே ஒழிய அவர்கள் எஸ்சிக்குரிய அத்துணை சலுகைகளையும் அவர்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதே உண்மை. அது மட்டுமல்ல, கள்ளர் முன்னேற்றத்திற்காக, கள்ளர்கள் மறவர்களுக்காக டீநோட்டிஃபைடு கிளாஸஸ் என்று சொல்லக்கூடிய திருத்தப்பட்ட குற்றப்பரம்பரை சட்டத்தில் வந்து திருத்தப்பட்டவர்களுக்கு அவர்களுக்காக கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட கல்வி சாலைகள் மற்றும் ஹாஸ்டல்கள், அதில் பல சலுகைகள், அதாவது காலில் செருப்பு போடுவதற்கும் பென்சில், பேனா, எழுத்து மற்றும் அவர்களுக்கு பேச்சுக்கு பயிற்சிகள் என்று அனைத்து சலுகைகளும், அதாவது ஹாஸ்டலில் என்ன மெனு, முட்டை வழங்கப்படுவது, கோழிக்கறி வழங்கப்படுவது, இதன் முதற்கொண்டு மெனு சார்ட் என்னுடைய இதில் போட்டிருக்கேன். சிட்டிசன் சார்ட்டர் என்று பேக்வர்ட் கிளாஸஸ்க்குரிய சிட்டிசன் சார்ட்டர், அதில் பார்த்திங்கன்னா அவர்களுடைய சட்டையை அயன் பண்ணுவதற்கு கூட இந்த மாதிரி சலுகைகள் பிசிக்கு நான் சொல்கிறதெல்லாம் வழங்கப்பட்டுள்ளது. இப்படி அத்தனை சலுகைகளையும் அவர்கள் அனுபவித்து கொண்டே நம்மை வந்து சலுகையில் இருப்பவர்கள் என்று சொல்கிறார். நம்முடைய பிள்ளைகள் என்று சலுகைகளுக்கு அப்பாற்பட்டு மிக அபரிதமான ஒரு திறமையுள்ளவர்களாக அவர்கள் ஓசி கேட்டகரியில் போகக்கூடிய அத்தனை திறமையுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் முன்வைக்கிறேன். ஆதலால் சலுகைகளை பற்றி எவரும் பேசக்கூடாது. சலுகைகள் சலுகைகள் என்று நம்மை ஏமாற்றி தான் இன்று இந்த எஸ்சி பிரிவில் வைத்துள்ளார்கள் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.